பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வஅலா அலி வஸாபி வசலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, குரானுடைய சூறாவுடைய விளக்கம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம வந்து சூரத்துல் அல் அலக் சூறாவை வந்து நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக ஹலக்கல் இன்சான மின் அலக். இக்ரா வரப்புக்கல் அக்ரம அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம். கல்லா இன்னல் இன்சான லயத்கா அர்ராஹு இஸ்தக்னா. இன்ன இலா ரப்பிக ருஜா. அரைத்த அல்லதி யன்ஹா அபதன் இதா சல்லா. அரைத்த இன் கான அலல் ஹுதா அவ் அமர பித்தக்வா. அரைத்த இன் கத்தப வதவல்லா. அலம் யஅலம் பிஅன்னல்லாஹ யரா. கல்லா லஇன் லம் யன்தஹி லனஸ்ஃபன் பின்னாசியா. நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா. ஃபல்யதுஉ நாதியா சனதுஉ ஸபானியா. கல்லா லா துதிஉ வஸ்ஜுத் வக்தரிப். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். ஓதுவீராக நபியே, படைத்த உம் இறைவனின் திருப்பெயரைக் கொண்டு உறைந்த இரத்தக் கட்டிலிருந்து மனிதனை அவன் படைத்தான். ஓதுவீராக. மேலும் உம் இறைவன் எத்தகைய மாபெரும் அருட்கொடையாளன் என்னால் அவனே எழுதுகோலின் மூலம் கற்றுக் கொடுத்தான். மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான். அவ்வாறல்ல, மனிதன் வரம்பு மீறி நடக்கிறான், அவன் தன்னை தன்னறிவுடையவன் என்று கருதி கொண்டதால். ஆனால் திரும்பி செல்வது திண்ணமாக உம் இறைவனின் பக்கமே ஆகும். தடுப்பவனை நீங்கள் பார்த்தீரா? அடியார் ஒருவர் தொழுது கொண்டிருக்கையில் அவரை தடுப்பவனை நீர் பார்த்தீரா? நீர் என்ன நினைத்தீர்? அவர் நேர்வழியில் நடந்தாலுமா அல்லது தூய்மை மேற்கொள்ளும்படி ஏவினாலுமா? தடுக்கக்கூடிய இந்த மனிதன் சத்தியத்தை பொய்யென்று தூற்றினால் மேலும் புறக்கணிக்கும் செய்தால் அவனை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது அவனுக்கு தெரியாதா? அவ்வாறல்ல, அவன் இந்த நடத்தையிலிருந்து விலகி கொள்ளவில்லையானால் திண்ணமாக அவனது நெற்றி முடியை பிடித்து இழுப்போம். கடும் தவறிலிருந்து பொய்யுரைத்த அந்த நெற்றியை அவன் தன் ஆதரவாளர்களின் கூட்டத்தை அழைத்து கொள்ளட்டும். தண்டனை தரும் மாணவர்களை நாமும் அழைத்து கொள்வோம். ஒருபோதும் அவ்வாறில்லை, அவனுக்கு கீழ்ப்படியாதீர். மேலும் சஜிதா செய்வீராக. மேலும் உம் இறைவனின் நெருக்கத்தை பெறுவீராக.
இந்த அத்தியாயம் வந்து மக்காவில் இறக்கப்பட்டது. இந்த அத்தியாயத்தில் இரண்டு பகுதியை கொண்டதாகும். முதல் பகுதி வசனம் வந்து ஒன்று முதல் அஞ்சு வரை உள்ளது. இரண்டாவது பகுதி வசனம் வந்து ஆறு முதல் பத்தொம்போது வரை செல்கிறது. முதல் பகுதியை குறித்து இஸ்லாமிய அறிஞர்கள் மிக பெரும்பாலோர் வந்து இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இறங்கிய முதல் வஹி என்பதின் கருத்தொற்றுமை கொண்டுள்ளார்கள். இரண்டாவது பகுதி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹரமில் இறை இல்லமான காபாவை சுற்றியுள்ள பகுதியில் தொழத் தொடங்கியிருந்த போது அபூஜஹல் அன்னலாரை அச்சுறுத்தி தொழவிடாமல் தடுக்க முயன்ற நேரத்தில் இறங்கியதாகும். ஐசர் அலி அல்லாஹன் அவங்க கூறுகிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மீது வஹியின் தொடக்கம் உண்மையான சில அறிவிப்பின்களின்படி நல்ல கனவுகளின் வடிவில் ஏற்பட்டது. அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காணும் கனவுகள் எல்லாம் அவற்றை அவர்கள் பகலின் வெளிச்சத்தில் பார்ப்பது போன்றிருந்தது. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிமையை விரும்புபவர்களாக ஆகிவிட்டார்கள். தொடர்ந்து பல இரவும் பகலும் ஹிரா குகையில் தங்கி வழிபாடு புரியலானார்கள். ஏன் அதுவரை அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து அன்னலாருக்கு வழிபாட்டிற்கான முறைகள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை. ஒரு நாள் அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹிரா குகையில் இருந்தார்கள். அப்போது திடீரென அவர்கள் மீது வஹி இறங்கியது. வானவர் வருகை தந்து ஓதுவீராக என்று அன்னலாரிடம் கூறினார். அதன் பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதை எடுத்துரைக்கிறார்கள். நான் ஓதியவன் அல்ல என்று கூறினேன். அதற்கு அந்த வானவர் என்னை பிடித்து இறுக கட்டி அணைத்தார். என்னால் தாங்க முடியாத அளவிற்கு என்னை இறுக அணைத்தார். பிறகு என்னை விட்டுவிட்டார். இவ்வாறு மூன்று முறை நடைபெற்றது. மூன்றாவது முறை வானவர் என்னை விட்டு விட்டபோது உடம்பை படை உம்மை படைத்த உம் இறைவனின் திருப்பெயரை கொண்டு ஓதுவீராக என்று தொடங்கி மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான் என்ப என்பது வரையுள்ள வசனங்களை மொழிந்தார். ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நடுங்கிய வண்ணம் அங்கிருந்து திரும்பினார்கள். கத்தீஜா ரலியல்லாஹு அவங்களிடம் சென்று எனக்கு போர்த்தி விடுங்கள், எனக்கு போர்த்தி விடுங்கள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போர்த்தப்பட்டது. அச்ச உணர்வு அகன்றவுடன் கத்தீஜா எனக்கு என்ன நேர்ந்துவிட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கேட்டாங்க. பிறகு நடந்தவை முழுவதையும் கத்தீஜா ரலியல்லாஹு அவங்களிடம் கூறினார். என் உயிருக்கு ஆபத்து வந்து விடுமோ என்று நான் பயப்படுறேன் என்று சொன்னாங்க. அதற்கு கத்தீஜா ரலியல்லாஹு அவங்க ஒருபோதும் இல்லை, நீங்கள் மகிழ்ச்சியாய் இருங்கள், இறைவன் மீது ஆணையாக தங்களை இறைவன் ஒருபோதும் இழிவுபடுத்தப்பட்டார். நீங்கள் உறவினர்களுடன் நல்ல விதமாக நடந்து கொள்கிறீர்கள், உண்மையை பேசுகிறீர்கள், ஆதரவற்ற மக்களின் சுமைகளை தாங்கிக் கொள்கிறீர்கள், திக்கற்றவர்களுக்கு உழைத்து உதவி செய்கிறீர்கள், விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள், நற்செயல்களில் ஒத்துழைக்கிறீர்கள் என்று கூறினார்கள். பிறகு அவர்கள் அன்னலாரை அழைத்து கொண்டு வராகா பின் நௌஃபல் என்னும் பெரியாரிடம் சென்றார்கள்.
அவர் வந்து அன்னை கத்தீஜாவின் ஒன்றுவிட்ட சகோதரன். அஞ்ஞான காலத்தில் அவர் கிறிஸ்துவத்தை தழுவியிருந்தார். அரபி மொழியில் ஹிப்ரு மொழியும் இஞ்சில் எழுதி வந்தார். மிகவும் முதியவராகவும் கண் பார்வை குறைந்தவராகவும் அவர் இருந்தார். கத்தீஜா ரலியல்லாஹு அவர்கள் அவரிடம், அண்ணா, உங்கள் சகோதர மகனுக்கு நே நேர்ந்ததை சற்று கேளுங்கள் என்று கூறினார்கள். பெரியார் வராகா வந்து அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து, என் சகோதர மகனே, தங்களுக்கு என்ன தென்பட்டது என்று வினவினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாம் பார்த்ததையெல்லாம் கூறினார்கள். அதற்கு வராகா அவர்கள், உங்களிடம் வந்தவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள் மீது அல்லாஹ் இறக்கிய வஹியை கொண்டு வந்த அதே வானவர் தாம் என்று கூறினார். அதோ உங்களுடைய இறை தூதுவ காலத்தில் வலிமை வாய்ந்த இளைஞனாய் நான் இருந்திருக்க கூடாதா? உங்களுடைய சமுதாய மக்கள் உங்களை வெளியேற்றும் நேரத்தில் நான் உயிரோடு இருக்க வேண்டுமே என்று ஏக்கத்துடன் கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, என்ன, இந்த மக்கள் என்னை வெளியேற்றுவார்களா என்று வினவினார்கள். பெரியார் வரா சொல்றாங்க, அவர்கள் ஆம், உங்களைப் போல் தூது செய்தியை கொண்டு வந்த எந்த ஒரு மனிதரிடமும் மக்கள் பகைமை பாராட்டாமல் இருந்ததில்லை. தங்களுடைய அந்த சோதனை காலத்தில் நான் இருந்தால் உங்கள் தங்களுக்கு பலத்த ஆதரவை அளிப்பேன் என்று கூறினார். ஆனால் சிறிது காலத்திற்குள்ளாகவே வராகவும் இறந்துவிட்டார். வானவர்களின் வருகைக்கு ஒரு நிமிடம் முன்னர் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தாம் இறை தூதராய் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கின்றோம் என்பதை அறியாமல் தான் இருந்தார்கள் என்பதை இந்த நிகழ்ச்சியை பறைசாட்டி கொண்டு இருக்கிறது. நபித்துவத்தை விரும்புவதோ எதிர்பார்ப்பதோ ஒரு புறம் இருக்கட்டும், இப்படி ஒரு நிகழ்ச்சி தமக்கு நேரும் என்று நபி அவர்கள் கற்பனை கூட நினைத்து பார்க்கவில்லை. வஹி இறங்கியது மற்றும் வானவர் வருகை தந்தது நபி அவர்களுக்கு ஒரு திடீர் நிகழ்ச்சியாகவே இருந்தது. இதை பற்றியெல்லாம் ஒன்றும் அறியாத ஒரு மனிதனுக்கு இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி ஒன்று நேர்ந்தால் இயற்கையாகவே என்ன நிலை ஏற்படுமோ அதே நிலையும் பாதிப்பும் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏற்பட்டது. இந்த காரணத்தினால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவாசிகளிடையே இஸ்லாமிய அழைப்பை எடுத்து சென்ற போது எல்லா விதமான ஆட்சேபனைகளையும் அந்த மக்கள் எழுப்பினார்கள். ஆனால் அவர்களின் யாருமே தாங்கள் எதையோ வாதிடப் போகிறீர்கள் என்ற அச்சம் எங்களுக்கு முன்பே இருந்தது. ஏனெனில் சில காலமாகவே நபி யாவதற்குரிய தயாரிப்புகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற ஆட்சேபனையை எழுப்பவில்லை. இந்த நிகழ்ச்சியிலிருந்து இதுவும் தெளிவாகிறது. அதாவது நபித்துவத்திற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு தூயதாக இருந்தது, அவர்களின் பண்பு எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தது. கத்தீஜா ரலியல்லாஹு அவங்க வந்து தமது நீண்ட இல்லற வாழ்க்கையில் நபி அவரை எத்தகைய உயர்ந்த குணம் கொண்ட மனிதராய் கண்டிருக்கிறீர்கள் கண்டிருக்கிறார்கள். ஏன்னா அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிரா குகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியை எடுத்துரைத்தவுடன் தயக்கம் சிறிதுமின்றி உண்மையில் அல்லாஹ்வின் வானவரே நபி அவரிடம் வஹியை கொண்டு வந்தார் என்று ஏற்றுக்கொண்டார்.
இவ்வாறு வராகா பின் நௌஃபலும் இந்த நிகழ்ச்சியை செவியுற்றதும் இதனை ஒரு ஊசாட்டமே என்று கருதவில்லை. மாறாக இதனை கேள்விப்பட்டவுடனே இவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகை தந்த அதே வானவர் என்று கூறிவிட்டார். இதன் பொருள் இதுவே, வராகா பின் நௌஃபல் அவர்களின் பார்வையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிக உயர்ந்த மனிதராய் திகழ்ந்தார்கள். எந்த அளவுக்குன்னா நபித்துவ பொறுப்பு அன்னலாரிடம் ஒப்படைக்கின்ற ஒப்படைக்கப்படுவது வராகாவை பொறுத்தவரை வியப்புக்குரிய ஒன்றாக இருக்கவில்லை. இரண்டாவது பகுதி இறங்கிய வரலாற்று பின்னணி. இந்த அத்தியாயத்தின் இரண்டாம் பகுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹராமில் இஸ்லாமிய முறைப்படி தொழுதிட ஆரம்பித்த போது ஹரமில் அபூ ஜஹல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிரட்டி அச்சுறுத்தி தடுக்க விரும்பிய நேரத்தில் இறங்கியதாகும். இது தொடர்பான பல நபிமொழிகள் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களிடமிருந்து, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்களிடமிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றின் அபூ ஜஹல் செய்த அபத்தான செயல்கள் கூறப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அபூ ஜஹல் குறைசிகளிடம் கேட்டான், என்ன முகமது உங்களுக்கு எதிரிலேயே தரையில் தன் தலையை வைக்கிறாராமே? அதற்கு குறைசிகள் ஆம் என்றார். அப்போது அபூ ஜஹல் கூறினார், லாத் உஸ்ஸா மீது சத்தியமாக நான் அவர் அவ்வாறு அவரை தொழ கண்டால் அவருடைய கழுத்தில் காலை வைத்து மிதிப்பேன், அவருடைய முகத்தை தரையில் வைத்து தேய்ப்பேன். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவதை கண்டபோது அவருடைய கழுத்தின் மீது கால் வைக்க முனைந்தான். பிறகு பின்வாங்கி செல்வதையும் ஏதோ ஒன்றிலிருந்து தன் முகத்தை பாதுகாத்து கொள்ள முயற்சி செய்து கொண்டிருப்பதையும் மக்கள் பார்த்தார்கள். அவனிடம் கேட்கப்பட்டது, உனக்கு என்ன ஆயிற்று? அதற்கு அவன் கூறினான், எனக்கு அவருக்கும் இடையே ஒரு நெருப்பு குண்டம் இருப்பது போலவும் ஏதோ ஒரு பயங்கரமான பொருள் இருப்பது போலவும் இன்னும் சில இறக்கைகள் இருப்பது போலவும் நான் பார்த்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, அபூ ஜஹல் என் அருகில் வந்திருப்பாயானால் வானவர்கள் அவனை சின்னா பின்னப்படுத்தியிருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அஹ்மது முஸ்லீமில் இடம்பெற்றிருக்குது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க மற்றொரு அறிவிப்பில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மகாம இப்ராஹிமுக்கு அருகில் தொழுது கொண்டு இருந்தார்கள். அவரை கண்ட கடந்து அபூ ஜஹல் சென்றபோது கூறினான், முகமதே, நான் இதை செய்யக்கூடாது என்று உம்மை தடுக்கவில்லையா? மேலும் நபிகளாரை அச்சுறுத்த தொடங்கினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவனை கடுமையாக கண்டித்து விட்டார்கள். அதற்கு அவன், முகமதே, நீ எந்த தைரியத்திலும் கண்டிக்கிறீரே? இறைவன் மீது சத்தியமாக இந்த ஊரில் எனக்கு எல்லோரை விட அதிகமான ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள் என்றான். இந்த நிகழ்ச்சியின் பின்னணியில் தான் இந்த அத்தியாயத்தின் இரண்டாவது பகுதியான அவ்வாறென்று மன மனிதன் வரம்பு மீறி நடக்கிறான் என தொடங்கும் பகுதி இறங்கியது. குர்ஆனில் இந்த அத்தியாயத்தில் இந்த வசனத்தொடர் வைக்கப்பட்டுள்ள இடமே அதற்குரிய இயல்பான பொருத்தமான இடமாகும். ஏன்னா முதல் வஹி இறங்கியதற்கு பிறகு அனைத்துக்கும் முதலாக தொழுகையின் வாயிலாகத்தான் இஸ்லாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளிப்படுத்தினார்கள். மேலும் இறை நிராகரிப்பாளர் உடனான மோதலும் இந்த சம்பவத்திலிருந்து தொடங்குகிறது.
அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது அவனுக்கு தெரியாதா? அவ்வாறல்ல, அவன் இந்த நடத்திலிருந்து விலகி கொள்ளவில்லையானால் திண்ணமாக அவனது நெற்றி முடியை பிடித்து இழுப்போம். கடும் தவறிருந்த பொய்யுரைத்த அந்த நெற்றியை அவன் தன் ஆதரவாளர்களின் கூட்டத்தை அழைத்து கொள்ளட்டும். தண்டனை தரும் வானவர் நாமும் அழைத்து கொள்வோம். ஒருபோதும் அவ்வாறில்லை, அவனுக்கு கீழ்ப்படியாதீர்கள் அல்லாஹ் நபி சொல்லிட்டு மேலும் சஜ்தா செய்வீராக, மேலும் ஒரு உம் இறைவனின் நெருக்கத்தை பெறுவீராக அப்படின்னு சொல்கிறான். சதக்கல்லாஹு.